அமீரகத்தின் ஜனாதிபதியான மாண்புமிகு ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் அவர்கள் புனித ரமலான் மாதம் தொடங்குவதற்கு முன்னதாக பிப்ரவரி 27 வியாழக்கிழமையன்று 1295 கைதிகளை விடுவிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இந்த முன்முயற்சி புனித ரமலான் மாதத்தில் சிறை கைதிகளுக்கு அவர்களின் குடும்பத்தினருடன் செலவிடுவதற்கான வாய்ப்பை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. கைதிகளின் விடுதலை மட்டுமின்றி கூடுதலாக பல்வேறு குற்றங்களுக்காக தண்டிக்கப்பட்ட கைதிகளின் மீது விடுவிக்கப்பட்ட அனைத்து தண்டனைகளையும் அபராதங்களையும் ஜனாதிபதி தள்ளுபடி செய்துள்ளார். இந்த முடிவு அமீரக தலைவர்களின் நீண்டகால பாரம்பரியத்தை பிரதிபலிக்கிறது. வளைகுடா நாடுகளில் ரமலான் மற்றும் ஈத் போன்ற குறிப்பிட்ட மத சந்தர்ப்பங்களில் கைதிகளை விடுவிப்பது என்பது பாரம்பரியமான நடைமுறையாகும். கடந்த ஆண்டு இதேபோன்ற நடவடிக்கையில் அமீரக ஜனாதிபதி சுமார் 735 கைதிகளை ரமலானுக்கு முன்னால் விடுவிக்குமாறு உத்தரவிட்டிருந்தார். இதேபோன்று ராசல் கைமாவில் 506 கைதிகளை விடுவிக்க உச்ச கவுன்சில் உறுப்பினரும் ராசல் கைமாவின் ஆட்சியாளருமான மாண்புமிகு ஷேக் சவுத் பின் சக்கர் அல் காசிமி உத்தரவிட்டுள்ளார். இதேபோன்று துபாயில் உள்ள சீர்திருத்த மற்றும் சிறை தண்டனைகளிலிருந்து பல்வேறு நாடுகளை சார்ந்த 1518 கைதிகளை விடுவிக்க அமீரகத்தின் துணைத் தலைவரும் பிரதமரும் துபாயின் ஆட்சியாளருமான உயர் திரு ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.